Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. மெயின் ரோட்லேருந்து 200 அடி தள்ளி வருதுங்க. மெயின் ரோடு பேஸில் ஏக்கர் 2 கோடி சேல் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து இந்த குடிமங்கலம்ங்கிற 4 ரோடு junction பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு, நாலு தாலுக்காமி இணைக்கிற மெயின் ரோடு junction தான் குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷனுங்க. அந்த மெயின் ரோடு ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுர ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ரேட்டு குறைவாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. 1 ஏக்கராங்க, ஸ்கொயர் டைப்புங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. இந்த குடிமங்கலம் ஜங்ஷனில் அந்த மெயின் ரோட்டு மேலேலாம் சென்ட் 15 லட்சம் ரூபாய்ங்க. உள்ளேயே 7 லட்சம் 8 லட்சம் டிடிசிபி சைட்டுங்க. இந்த டிஸ்டன்ஸ்லேயே சைட்டில் வந்து இந்த பூமி இருக்கிற டிஸ்டன்ஸில் வந்தாவே 7 லட்சம் 8 லட்சம் சென்ட்டுங்க. பக்கத்தில் சைட்டுக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. கல்யாண மண்டபம்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. 200 அடி தான் எனக்கு மெயின் ரோட்லேருந்துங்க. மெயின் ரோடு பக்கத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதான் லேண்டுங்க. 1 ஏக்கரை 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.